அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, இந்த பூவுலகிலே வாழ்வதற்கு உணவு, உடை, உறைவிடம் ஆகிய மூன்று அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வதற்கு பணம் மிக மிக அவசியமான ஒன்றாக ஆகிறது. மனிதன் கண்டுபிடித்த பணம், அந்த பணம் ஓரளவுக்கு நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு போதுமான அளவு அந்த பண வரவு இருந்துவிட்டால் நாம் யாரிடமும் பிச்சை எடுக்க வேண்டியதில்லை, கேட்க வேண்டியதில்லை, யாருடைய உதவியும் தேவையில்லை. அந்த அளவிற்கு நாம் ஓரளவு உழைத்து நம் உழைப்புக்கு வரக்கூடிய ஊதிய உய ஊதிய வரவு, பண வரவு நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு போதுமான அளவு இருந்திருக்க வேண்டும் இருக்க வேண்டும். அவ்வாறு போதிய பண வரவு இருந்துவிட்டால் நமக்கு நம்முடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ளலாம், நம் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ளலாம், நம் கல்வியை காப்பாற்றிக் கொள்ளலாம், நாம் வாக்கு தவறாமலும் வாழலாம். ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு லக்னம் என்பது உயிர் ஸ்தானமாகும், கௌரவஸ்தானமாகும், புகழ் ஸ்தானமாகும். இரண்டாம் இடம் என்பது பண வரவு ஸ்தானம், குடும்ப நலஸ்தானம், வாக்குஸ்தானம் மற்றும் கல்வி ஸ்தானமாகும். ஆகவே அந்த கௌரவத்தை, பெருமையை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய லக்னாதி லக்னத்திற்கு அதிபதியானவனும் பண வரவு, குடும்ப நலம், வாக்கு, கல்வி ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடமாகிய கல்வி ஸ்தான ஸ்தானமாகிய இரண்டாம் இடத்துக்கு அதிபதியும் லக்னாதிபதியும் இரண்டாம் இடத்திற்கு அதிபதியும் ஒன்றாக சேர்ந்து லக்னத்திலோ நான்காம் இடத்திலோ ஐந்தாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு தன்னுடைய கௌரவத்தை, புகழை, மானத்தை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு, அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு போதுமான அளவு பண வரவு இருக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாகிய செவ்வாய் பகவானும் இரண்டாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் ஒன்றாக சேர்ந்து லக்னத்திலோ அல்லது நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ இவ்வாறாக கேந்திரத்திலோ அல்லது திரிகோணத்திலோ இருந்தால் மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியாகிய செவ்வாயும் இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரன் ஒன்றாக சேர்ந்து ஒன்று நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து ஆகிய ஏதேனும் ஒரு இடங்களில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு போதுமான பண வரவு இருக்கும். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் இரண்டாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும் ஒன்றாக சேர்ந்து, சுக்கிரனும் புதனும் ஒன்று சேர்ந்து அந்த ரிஷபம் லக்னத்திலோ அல்லது நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ இருந்தால், சுக்கிரனும் புதனும் ஒன்று சேர்ந்து ரிஷபம் லக்னத்திலோ அல்லது நான்கு அல்லது ஐந்து அல்லது ஏழு அல்லது ஒன்பது அல்லது பத்தாம் இடங்களில் ஏதேனும் ஒன்றில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு போதுமான அளவு தன்னுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய, தன்னுடைய குடும்ப நலத்தை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அளவிலே போதுமான அளவு பண வரவு இருக்கும் என்பதாகும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து இடாம இரண்டாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவானும் ஒன்றாக சேர்ந்து, புதனும் சந்திரனும் ஒன்றாக சேர்ந்து அந்த மிதுனம் லக்னத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ இருந்தால் மிதுனம் லக்னத்திற்கு ஒன்று நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து ஆகிய ஏதேனும் ஒரு இடங்களில் புதனும் சந்திரனும் ஒன்று சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு தன்னுடைய கௌரவத்தை, புகழை, பெருமையை, குடும்ப நலத்தை, வாக்கினை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு போதுமான அளவு பண வரவு இருக்கும் என்பதாகும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த கடகம் லக்னத்திற்கு இரண்டாம் இடம் சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். ஆகவே கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சந்திரனும் சூரியனும் ஒன்றாக சேர்ந்து அந்த கடகம் லக்னத்திலோ அல்லது நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ இருந்தால் கடகம் லக்னத்திற்கு லக்னத்திலோ அல்லது ஒன்று நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து ஆகிய ஏதேனும் ஒரு இடங்களில் சந்திரனும் சூரியனும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு தன்னுடைய கௌரவத்தை, பெயரை, புகழை, குடும்ப நலத்தை, வாக்கினை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு போதுமான அளவு பண வரவு இருக்கும் என்பதாகும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சிம்மம் லக்னத்திற்கு இரண்டாம் இடம் கன்னி, அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். ஆகவே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சிம் சூரியனும் புதனும் ஒன்றாக சேர்ந்து அந்த சிம்மம் லக்னத்திலோ அல்லது நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ இருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அவருடைய கௌரவத்தை, பெகரை, பெயரை, புகழை, குடும்ப நலத்தை, கல்வியை, வாக்கினை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு போதுமான அளவு பண வரவு இருக்கும் என்பதாகும்.
அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த கன்னி லக்னத்திற்கு இரண்டாம் இடம் துலாம், துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த லக்னாதிபதியாகிய புத பகவானும் இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் ஒன்றாக சேர்ந்து அந்த கன்னி லக்னத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ இருந்தால் கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே புதனும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்து லக்னம் அல்லது நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து ஆகிய ஏதேனும் இடங்களில் ஏதேனும் ஆகிய இடங்களில் ஏதேனும் ஒன்றில் இருந்தால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே தன்னுடைய பெயரை, புகழை, கௌரவத்தை, குடும்ப நலத்தை, கல்வியை, வாக்கினை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு ஓரளவுக்கு பண வரவு, போதுமான அளவு பண வரவு இருக்கும். கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே புதனும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்து லக்னம் அல்லது நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் இருந்தால், இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு அதிபதியும் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியும் ஒன்றாக சேர்ந்து லக்னத்திலோ அல்லது நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு போதுமான அளவு பண வரவு இருக்கும். தன்னுடைய பெயரை, புகழை, கௌரவத்தை, குடும்ப நலத்தை, வாக்கினை, கல்வியை ஆகியவற்றை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு போதுமான அளவு பண வரவு இருக்கும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.